ஹாய் மக்களே, நம்ம கரெக்டா சூரப்பேட்டு வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்துல சூரப்பேட்டு ஜங்ஷன்ல இருக்கிறோம். இந்த ஜங்ஷன்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். இது எந்தெந்த ஏரியாவை கனெக்ட் பண்ணுதுன்னா, சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர்ல அம்பத்தூரை கனெக்ட் பண்ணுதுங்க. சரியா வந்து பாத்தீங்கன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புழல் கேம்பை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் கனெக்ட் பண்ணுது. ஸ்ட்ரைட்டா வந்து ஒரு 1 கிலோமீட்டர்ல விநாயகபுரத்தை கனெக்ட் பண்ணுது. ஒரு 3 கிலோமீட்டர்ல இங்க இருந்து கொளத்தூரை கனெக்ட் பண்ணுதுங்க. இந்த மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி இந்த இடத்துல இந்த ஜங்ஷன்ல இருந்து சரியா வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். 625 சதுரடி 37 லட்சம் ரூபாய்க்கு லேண்ட் ஆகும். 1000 சதுரடி 60 லட்சம் ரூபாய்க்கு லேண்ட் ஆகும். பக்கா சிஎம்டி அப்ரூவ்டோட ஒரு பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த லேண்ட் ஏரியால இருந்து லேண்ட்மார்க்ல இருந்து ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. மகளே, கரெக்டா இந்த ஜங்ஷன்ல இருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த மெயின் ரோட்லயே உங்களுக்கு வந்து மார்க்கெட் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் நம்ம கை கட்டுற தூரத்துல, சூப்பர் மார்க்கெட் எல்லாமே கை கட்டுற தூரத்துல கிடைச்சிரும். இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, நீங்க நடந்து வந்து சேர் ஆட்டோவோ பஸ்ஸோ ஏறிக்கலாம் எங்க போகணும்னாலும். அதே சமயம் இந்த ஏரியா ஒரு நல்ல பீக்கான ஏரியா. உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லயே வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. எல்லா விஷயங்களுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நான் என்ன சொல்றேனோ அது எல்லாமே நீங்க நேர்ல வந்து பாருங்க, 100% கரெக்டா இருக்கும். கரெக்டா ப்ராப்பர்ட்டி கிட்ட வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் இதுதான் பாருங்க. நல்லா பெரிய ரோடுகள். ஜஸ்ட் வந்து 200 மீட்டர்ல வந்து நம்ம தாம்பரம் பைபாஸ் நம்ம டச் பண்ணிடலாம். இந்த இடத்துல இருந்து சரியா வந்து ஒரு 100 மீட்டர்ல நம்ம சூரப்பேட்டு அம்பத்தூர் மெயின் ரோட டச் பண்ணிடலாம். ஏரியாவோட லொகேஷன் பாருங்க, ரொம்ப அழகா அட்டகாசமான லொகேஷன். இது வந்து ஒரு சின்ன லேஅவுட்டு. அதே சமயம் சின்ன சின்ன பிளாட்ஸ் பாக்குறவங்களுக்கு ஒரு 800, 600, 1000 சதுரடி லேண்டு பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஏரியால ரொம்ப பிடிக்குங்க. வாங்க, இதுல என்னென்ன சிறப்புகள், என்னென்ன சைஸ்ல பிளாட்ஸ் இருக்குதுங்கிறத நம்ம செக் பண்ணிடலாம். லேண்ட் இருக்குது. அதாவது ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நீள அகலம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 23க்கு 45, அதே சமயம் 21க்கு 45. 21க்கு 45 போது உங்களுக்கு 975 சதுரடி வந்துடும். இது மொத்த விலையே வந்து பாத்தீங்கன்னா சதுரடி விலை வந்து 6000 ரூபா வரும். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 55 லட்ச ரூபா வச்சிருந்தாலே போதுமானது. இது வந்து 6000 ரூபா ரேட் சொல்றாங்க. கண்டிப்பா ஸ்லைடிங் நெகர்சபிள் இருக்குது. நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா என்னால் முடிஞ்ச வரைக்கும் டேரெக்டா ஓனர்கிட்ட பேசி ஒரு ஸ்லைடிங் நெகர்சபிள் பண்ணி கண்டிப்பா வாங்கி தரேன். பாருங்க, ஏரியாவோட வியூ பாருங்க. நல்லா ஃபுல்லா வந்து காம்பவுண்ட் வால்லாம் போட்டு ஆல்ரெடி நம்மள்ட்ட வாங்கின கஸ்டமர் தான் இவங்கெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த வீடு எல்லாம் பாருங்க, ஏற்ற மாதிரி நம்மள்ட்ட வாங்கின கிளைண்ட்டுக்கு தான் எல்லாமே வந்து 900, 800, 1000 சதுரடியில தான் லேண்ட் ஏரியா இந்த ஏரியால. அதனால உங்க பட்ஜெட்லயும் வரும். டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட நீங்க ஈஸியா கட்டுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். பெரிய லேண்டை விட ஒரு சின்ன லேண்டுங்கும் போது உங்க பட்ஜெட்ல கொண்டு வந்துடலாம். இதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துல லேண்டு வந்து பாத்தீங்கன்னா 625 சதுரடி இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா 25க்கு 25, வெறும் 37 7 லட்ச ரூபா தான் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6000 ரூபா ரேட் தான் வருது. அதுலேயும் ஸ்லைடிங் நெகோசியபிள் இருக்குது, சிஎம்டிஏ அப்ரூவ்ட் இருக்குது, ரெரா அப்ரூவ்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த கொளத்தூர், விநாயகபுரம், கள்ளிக்குப்பம், அம்பத்தூர் இந்த சரௌண்டிங் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்க. ரேட்டு வந்து ரீசனான ரேட்ல லேண்டு வேணும் அப்படின்னா நம்ம திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த லேண்டை வந்து பாருங்க. கண்டிப்பா ஒரு நீதமான ரேட்டு. ஜஸ்ட் வந்து 100 மீட்டர், இங்க இருந்து 100 மீட்டர் நம்ம மெயின் ரோட் டச் பண்ணிடலாம். ஒரு அருமையான லொகேஷன்ல ஒரு அருமையான பிரைஸ்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். லேண்டா வேணாலும் நம்மள்ட்ட இருக்குதுங்க, வீடா வேணாலும் இருக்குது. வீடா வாங்கும்போது நம்மள்ட்ட ரெண்டு விதமான ப்ராப்பர்ட்டிகள் இருக்குது. 1000 சதுரடியில் நம்ம வீடு கட்டி தரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85 லட்ச ரூபா இருந்தால் போதும். புது வீடு, double bedroom, hall, kitchen, land approved, building அப்ரூவோட உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட அழகாக கட்டி தரங்க. அதே சமயம் வந்து 625 சதுரடியில் டபுள் பெட்ரூம், ஹால், கிச்சனோட உங்களுக்கு 55 லட்ச ரூபாய்க்கு நம்ம கட்டி தரோம். இந்த ஏரியாவில் உங்களுக்கு லேண்டாக வேணாலும் நம்ம தர்றோம், பில்டிங்காக வேணாலும் நம்ம கட்டி தரோங்க. லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட தரோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜெய்.